Hello friends, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம மட்டன் குழம்பு தான் செய்ய போகிறோம். டேஸ்டியான மட்டன் குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு ஒன் கேஜி மட்டன் எடுத்து நல்லா உப்பு மஞ்சத்தூள் போட்டு கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு ஐம்பது கிராம் சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கேன். வாங்க இப்போ குழம்பு வச்சிடலாம். அதுக்கு ஒரு குக்கர் எடுத்து அடுப்பில் வச்சு குக்கர் காஞ்ச உடனே ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். ஒரு சின்ன துண்டு பட்டை, லவங்கம், பிரிஞ்சி இலை, கல்பாசி, அப்புறமா ஒரு அரை ஸ்பூன் பெருஞ்சீரகம் சேர்த்துருக்கேன். இதெல்லாம் பொரியட்டும். அப்புறமா சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஒரு ஐம்பது கிராம் சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கேன் முழுசாக, அதையும் சேர்த்துடலாம். இப்போ அரைச்சிடலாம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. அதுக்கு ஒரு பெரிய வெங்காயத்தில் மீடியம் சைஸ் வெங்காயம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு துண்டு இஞ்சி, ஒரு நாலு பல் பூண்டு, ரெண்டு கொத்து கருவேப்பிலை, கொஞ்சமாக மல்லி இலை எல்லாம் சேர்த்து அரைச்சிடலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போது அரைச்சாச்சு. வெங்காயமும் நல்லா வதங்கிருச்சு. இப்போ அரைச்சி வச்சிருந்த பேஸ்ட்டை சேர்த்து வதக்கிடலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை சேர்ந்து போனதுக்கப்புறமா நம்ம மட்டன் சேர்த்துக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டோட பச்சை வாசனையெல்லாம் போய் நல்லா வதங்கிருச்சு. இப்போ கழுவி வச்சிருந்த மட்டன் சேர்த்துக்கலாம். மசாலா எல்லா இதுலேயும் பிடிக்கிற மாதிரி நல்லா கிண்டி விட்டுறலாம். இது மாதிரி செஞ்சு பாருங்கள், நல்லா டேஸ்டியாக சூப்பராக இருக்கும். இஞ்சி பூண்டு அரைக்கும் போது கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் அரைச்சி சேர்த்தோம்னா நல்லா வாசமாக நல்லா டேஸ்டியாக இருக்கும். இப்போ நல்லா ஒரு பெரட்டு பெரட்டியாச்சு. இப்போது மட்டனுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். மட்டன் வேகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துருக்கேன். மட்டன் வேகிறதுக்காக தண்ணி சேர்த்தாச்சு. இப்போ மூடி போட்டு வெயிட் போட்டாச்சு. அது ஏழு விசில் வரட்டும், அப்புறமா பார்க்கலாம். இப்போ விசில் விட்டு ப்ரெஷரில் அடங்கிருச்சு. குக்கர் குக்கரை திறந்தாச்சு. இப்போ மசாலாலாம் சேர்த்துக்கலாம். அதுக்கு நம்ம வீட்டில் அரைச்சி வச்சுருந்த மசாலா, குழம்பு மசாலா தூள் ரெண்டு ஸ்பூனும் ஒரு ஸ்பூன் மட்டன் மசாலாவும் சேர்த்துருக்கேன். இப்போ அது நல்லா கொதிக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம தேங்காய் அரைச்சிடலாம். தேங்காய் நிறைய சேர்க்க வேணாம், கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் தேங்காய் ஒரு நாலு பல் முந்திரி சேர்த்து நல்லா அரைச்சிருக்கேன். இப்போ மசாலா வந்து நல்லா கொதிச்சிருந்து கொதிச்சிருச்சு. இப்போ அரைச்சி வச்சுருந்த தேங்காவை சேர்த்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா கொதிக்க விட்டுறலாம். நம்ம சேனலை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ அரைச்சி வச்சுருந்த தேங்காயும் சேர்த்தாச்சு. கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா கொதிக்க விடலாம். இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. நம்ம தா கடுகு சீரகம் போட்டு நல்லா தாளிச்சாச்சு. ஒரு வரமிளகாய் போட்டு தாளிச்சிருக்கேன். குழம்பு கமகமன்னு ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிடலாம். ஒரு கருவேப்பிலையும் கொஞ்சமாக மல்லி இலையும் தூவி இறக்கிடலாம். அவ்வளோதான். Thank you. நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் Jkfamily சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கறி நல்லா சாஃப்டாக வெந்துருச்சு. Thank you.